பக்கத்து நாடகம் பண்ணுறதுல இந்த நாடகம் பண்ணுற பேர் என்னது? என்ன நாடகம்?
யாரு?
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
இளஞ்சிட்டில் தான் இருந்தாங்க. இளஞ்சிட்டில்.
இளஞ்சிட்டா?
இளஞ்சிட்டில் தான் இருந்தாங்க அவங்க.
இல்லை இல்லை, அவங்க மெட்ராஸ் வேறு ஆள் ஆள்.
அவங்க மாரி இருக்கிறாங்க இளஞ்சிட்டில்.
அவங்க இல்லை, புது ஆள், அவங்க வேறு ஆள்.
ஏண்டி, உன் பேர் என்னடி?
குள்ளமாகிறாங்க சொல்கிறேன்.
ஆ.
குள்ளமாகிறாங்க.
ஏண்டி, நீ எங்க இருந்து வர?
நானா? நான் தான் துபாயில இருந்து வரேன்டி.
துபாயில இருந்து வர. ஏய் குட்ரா குட்ரா, அவருக்கு வாய்ஸ் கேட்கலையாண்டா? கொஞ்சம் மைக் பாரு, மைக் கொடுத்து பேசு பாப்போம்.
ஏண்டி, நானு துபாயில இருந்து வரேன்டி.
துபாயில இருந்து வரையா?
ஆமாண்டி.
மைக் ஆன் பண்ணுடா. ஏண்டி ஏண்டி அமிதா, அது என்னடி காதுல மாட்டிக்கிறீ?
சொல்லுடி. ஆ,
என்னது இது?
இதுதாண்டி கம்பளாம்பூ.
கமலா பூவா.
ஏய், அது பேரு கம்பல்டி.
ஏய், இது பேர் எங்க நாட்டு கம்பளாம்பூடி.
ஏய் ஏண்டி, இது என்னோட சிறப்பு சொல்லுடி.
ஹலோ மைக் டெஸ்ட் 1 2 3 9.
ஓ
Mic test 1 2 3.
ஓ
9.
அப்படி உடனே ஜம்ப் ஆயிடுமா?
அப்படியா? 1 2 3 9.
ஏம்மா.
என்னடி பேசுற நீ? ஏண்டி, உன்னோட கம்மலோட சிறப்பு என்ன சொல்லு பாப்போம்.
சொல்லு. சிறப்பா? ஏண்டி, இந்த கம்பளம் போட்டா வீட்டுக்காரன் மாமனாரு எல்லாம் வாங்கி வைக்க மாட்டாங்கடி.
வாங்கி அடக்கல விட மாட்டாங்க.
ஆமாண்டி, நீ போட்டுக்கிறிய தங்க வயிறும் அது அழகா வச்சிரும், சூப்பரா இருக்கு.
இது எவ்வளவு இதோட வேல்யூ என்னடி?
இதுவாடி, இதுதாண்டி 1 lakh.
செருப்பால அடிப்படா. ஏண்டி, இவ்வளவு அழகா இருக்க காரணம் என்னடி?
சொல்லடி. அழகா நான் தாண்டி உலக ஐஸ்வர்யா.
அவ கேட்டா செத்துருவா. ஏண்டி, இங்க பாருடி, நல்லா சொல்லு, உங்க அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கடி.
இது என்னடி ட்ரெஸ்?
இதுவாடி, இதுதாண்டி, இதுதாண்டி உள்ளாடு நல்லா காத்து வாங்கிக்கலாண்டி. உள்ள
பால்வாடியா?
அடடடடடடா.
பால்வாடியா?
இது
ஏண்டி?
ஏய், ஒழுங்கா ஓடிடணும். ஓட் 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 ஓட். ஏய், என்னடா
மாமா மாமா, இந்த பாப்பா பார்க்கும்போது எப்படி தெரியுமா?
எப்படி இருக்குது?
அழகா இருக்காங்க பெண்ணுங்க, அழகா இருக்காங்க. என்னை பார்க்கிற பெண்ணுங்கள் எல்லாம் அழகா இருக்காங்க. அழகா இருக்காங்க பெண்ணுங்க, அழகா இருக்காங்க. என்னை பார்த்தா பெண்ணுங்க எல்லாம் அழகா இருக்காங்க.
என்ன எங்க?
ஏய் ஏம்மா. ஏய் போடா.
ஏய், வணக்கம்.
வாடி கூப்பிட்டா 1 2 3
1 3.
1 2.
பேக் அடிச்சு.